அனைவருக்கும் வணக்கம். பிஜேபியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை தன்னுடைய பொறுப்பிலிருந்து விலகிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருக்கிறார். போன நாடாளுமன்ற தேர்தலில் ஏடிஎம்கே எடப்பாடியரோடு கருத்து முரண்பாடோடு பிஜேபியும் ஏடிஎம்கேயும் சந்தித்தது. தலைமையில் இருக்கக்கூடிய பிஜேபி அமித்ஷா மோடி ஏடிஎம்கேயோட கூட்டணி அமைத்தால் என்னுடைய பதவியை நான் ராஜினாமா செய்வேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் அண்ணாமலை அண்ணன் அறிவிச்சிருந்தாங்க. அதே கொள்கையோடு இப்போதும் எடப்பாடியார் வந்து டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷாவை சந்தித்து வந்துட்டு கூட்டணி பற்றி பேசிட்டு வந்த பிறகு பூர்ணமாக கிளம்பி இருக்குது. அப்போது ஏடிஎம்கேவோட கூட்டணி வைத்தால் கண்டிப்பாக நான் பொறுப்பில் இருந்து விலகிக் கொள்கிறேன் என்று அறிவித்தீர்களே, இப்போது கூட்டணி உறுதி ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வேளை அப்படி இருந்துச்சுனால் கண்டிப்பாக என்னுடைய பொறுப்பில் இருந்து நான் விலகிக் கொள்வேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருக்காங்க. ஒரு துணிச்சலான ஒரு உண்மையை சொல்லப்போனால் எங்களுக்கு மாற்று கருத்து இருந்தாலும் சிறந்த ஒரு தலைவராக அண்ணன் அண்ணாமலை இருந்தார். ஆனால் எடப்பாடியார் வந்து சொல்லிட்டாங்க, ஏடிஎம்கே தரப்புலேருந்து சொல்லிட்டாங்களாம், அண்ணாமலை வந்து பிஜேபியுடைய மாநில தலைவராக இருந்தால் நாங்கள் கூட்டணிக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வைத்த சொன்னதுக்காக அந்த பொறுப்பிலிருந்து, மாநில பொறுப்பிலிருந்து அண்ணாமலையை தூக்கிட்டு வேறு வேறு மாநில தலைவர்கள் போட போகிறார்களாம். ஏடிஎம்கே வருகிற சட்டமன்ற தேர்தலுக்காக இரண்டு கட்சிகளும் கூட்டணி உறுதியான பிறகு அண்ணாமலை பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி இப்போ முகநூலில் எல்லாத்துலேயும் வந்துக்கிட்டு இருக்கு. அண்ணனும் பேட்டி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அது ஒரு கூட்டணி அமைந்தால் கண்டிப்பாக நானே விலகிக் கொள்வேன், இந்த பொறுப்பிலிருந்து விலகிக் கொள்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னுடைய தலைவர் மோடிஜியை வந்து தரைக்குறைவாக எடப்பாடியார் பேசினார் என்னுடைய தலைவரை, அதற்காகத்தான் நான் கோபப்படுகிறேன், இந்த கட்சி நம்மளுக்கு தேவையில்லை, கூட்டணிக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையாக வருகிற தேர்தல் சூடு பிடிக்க ஆரம்பித்து விட்டது. இன்னும் ஒரு ஆண்டு காலங்கள் இருந்தாலும் இங்கிட்டு அண்ணன் விஜய் களமிறங்குகிறார். ஏடிஎம்கே, பிஜேபி இன்னும் சில கட்சிகளோட கூட்டணி, இங்கிட்ட திமுக கூட்டணி இருந்தாலும் திமுக கூட்டணி அதே கூட்டணி கட்சிகளோடு தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கிறது. ஒரு வேளை சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது தொகுதிகள் குறைபாடு ஏற்பட்டால் கூட்டணி உடைவதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா கேள்விக்குறிதான். ஆனால் அந்தளவுக்கு பக்குவமாக எல்லா கூட்டணி கட்சிகளும் இருக்கிறாங்க. ஆட்சி தேர்தல் வந்த பிறகு தான் தெரியும் யார் கெடுபிடியாகத்தான் இருக்கும். அண்ணன் சீமான் அண்ணன் வந்து தனிச்சு தான் நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருக்கிறாங்க. அவர் வேலையை அவர் கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நான் இது வரைக்கும் எப்படி தனித்து நின்றனோ அதே இதுதான் நானும் இந்த வருஷம் தேர்தலை சந்திப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. விஜய் புதுசாக அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அவரோட கூட்டணி நீங்கள் போவீங்களா அப்படின்னு கேட்டதற்கு, நான் தான் அரசியல் மூத்தவன், நிறையா தேர்தலை சந்திச்சிருக்கிறேன், இப்போ தான் விஜய் வந்திருக்கிறார், வேணும்னா அவர் என்னுடைய கூட்டணிக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அண்ணன் சொல்லியிருக்கிறார். ஆனால் அதனால் தேர்தலில் வருகிற தேர்தல் சூடு பிடிக்கும், கண்டிப்பாக சூடு பிடிக்கும். ஆனால் மக்கள் தெளிவாக இருக்கிறார். மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் புது ஒரு வரவு விஜய் அண்ணன் வந்திருக்குது. ஆனால் அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன, தேர்தல் களத்தில் மக்களுக்கான பிரச்சனை எல்லாம் இன்னும் இறங்கலை. இப்போதான் செயற்குழு கூட்டமே நடந்து முடிந்திருக்கிறது. ரொம்ப தீவிரமாக களப்பணி மக்களுக்காக நடுத்தரமாக இருக்கக்கூடிய மக்கள், இரண்டு திராவிட கட்சிகள் மற்றும் நாம் தமிழர், தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை தவிர்த்து எந்த கட்சியிலும் இல்லாத ஒரு 30% பேர் இருக்கிறாங்க. அந்த 30% பேர் எந்த கட்சிக்கு ஓட்டளிக்கிறார்களோ கண்டிப்பாக அவர்கள்தான் ஆட்சியில் அமருவார்கள். ஆனால் ஒரு எதிர்பார்ப்பு, இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாற்றாக விஜய் வருகிறார் அப்படின்னு சொல்லி ஓட்டு அளிக்கக்கூடிய உறுப்பினர்களும் இருக்கிறாங்க. பார்ப்போம். ஆனால் யார் வந்தாலும் இந்த மக்களுக்கு நல்லது நடக்கணும். ஆனால் விஜய் அண்ணன் அந்த செயற்குழு சொன்னால் லஞ்சத்தை ஒழிப்போம் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய கட்சி உறுப்பினராக ஒரு பொறுப்புக்கே லஞ்சம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
வருஷத்துக்கு 100 கோடி நடிகராக சம்பளம் வாங்கக்கூடிய அண்ணன் எதற்காக அவர் அரசியல் வர்றாருன்னா மக்களுக்காக வர்றாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்ப்போம், எதிர்பார்ப்போம். வருகிற தேர்தல் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம்.